Taste Daily.
எப்போவுமே வந்து அங்கே அந்த கூடாரத்துலேருந்து அப்படி தான் பேசுவாங்க. கூட்டணி கட்சி அதனால ஏதாவது சொன்னால் அது அட்வர்ஸ் கமெண்ட் ஆகிடும். சீபா ஆதித்தனார் நாம் தமிழர் கட்சி வச்சிருந்தார். அந்த கட்சிக்கு ஒன்றுமே கிடையாது. இருந்தாலும் அண்ணா அந்த நாம் தமிழர் கட்சி கூட்டணி சேர்ந்தார். மாப்போசிக்கும் அவருடைய தமிழரசு கட்சிக்கு பெரிய ஆதரவு ஒன்றும் கிடையாது அறுபத்தேழு. இருந்தாலும் அந்த மாப்போசியும் அண்ணா அழைச்சிக்கிட்டார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புதுசாக வந்தவங்களுக்கும் தெரியாது, புதுசாக அரசியலுக்கு வந்தவங்களுக்கும் தெரியாது. அதனால் பேசுகிறாங்க. ஆக ஒன்றரை வருஷம்தான் கலைஞர் பீரியட் இருந்தது. மற்றது பூரா எம்ஜிஆரும் மற்ற அதிமுக தான் இந்த சாராயத்தை இந்தியா தமிழ்நாடு பூரா விட்டதே அவங்க தான்.
திருமா அவர்கள் கூட இந்த மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு நடத்த போறோம் அக்டோபர் இரண்டாம் தேதி அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. இப்ப இந்த மாநாட்டுல திமுக கலந்துக்குமா சார்? மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மூத்த அரசியல் தலைவர், திமுகவின் அமைப்பு செயலாளர் திரு r s bharathi அவர்களுடன் பேசலாம். வணக்கம், நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்காக போடப்பட்டது திமுக சார்பில். இப்போ அதனுடைய பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு சார்? ஏதாவது பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டிருக்குதா?
இப்போ தான் ப்ரிலிமினரி ஒர்க்கு ஆரம்பிச்சிருக்கோம். இருபத்தி மூன்று அணிகள் இருக்குது. அந்த அணிகளில் ஒரு பதினோரு அணிகளில் விசாரிச்சிருக்கோம். அவங்களோட கலந்து ஆலோசனை பண்ணியிருக்கோம். எஞ்சி இருக்கக்கூடிய ஒரு பன்னிரெண்டு அணிகளில் இந்த மந்த்துக்குள்ளே முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் அவங்களுடைய ஒப்பீனியன்லாம் கேட்டிருக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி திட்டமிட்டு டிஸ்கஸ் பண்ணி தலைவரோட கன்சல்ட் பண்ணி எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறதுன்றதெல்லாம் நடவடிக்கை எடுப்போம்.
எந்த மாதிரி அடுத்த கட்டம் நகர்வதற்கான சார்க?
எப்படி பாராளுமன்ற தேர்தலில் இதே குழு தான் நாங்கள் பணியாற்றினோம். எந்த யூகங்களெல்லாம் வகுத்தோமோ அதே மாதிரி வியூகங்களை வகுத்து பணியாற்றுவோம்.
சரி, இந்த வியூகங்கள் அப்படிங்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் பெரிய வெற்றி, நாற்பதுக்கு நாற்பது வெற்றி. அதுல கூட்டணி அப்படிங்கிறது முக்கியமாக பேசப்பட்டது, திமுகவுடைய கூட்டணி. இப்போ அந்த தேர்தல் முடிவு வந்ததற்கு பிறகே அந்த கூட்டணியில ஒரு சலசலப்பு இருந்துகிட்டே இருக்கே சார்.
சலசலப்பே இல்லை. சலப்ப சலப்பை உண்டாக்க நினைக்கிறாங்க. இதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாலும் இதே மாதிரி சில பிரச்சனைகள் பேசி அவங்கவுங்க கருத்துக்கள் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது இந்த கூட்டணி தானே ப்ரிவேல் ஆச்சு. அதனால் இந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. இதில் இருக்க பார்ட்னர்ஸும் இன்க்ளூடிங் என்ன எங்களை உள்ளிட்டு இது ஒரு நல்ல கூட்டணி, வெற்றியை கூட்டணி இருக்கும்போது இது ஏன் பிரேக் பண்ணணுன்ற எண்ணம் எல்லாருக்கும் தானே இருக்கும்.
அதாவது நல்லது நடக்குது இல்லை சக்ஸஸ் ஆகிறோன்னும் போது அதை விட்டு யாரும் இல்லை விலகி போகணும்னு நினைப்பாங்க. சைக்கலாஜிக்கலாக சொல்கிறேன். சைக்கலாஜிக்கலாக ஒரு தொடர்ந்து ஒரு தேர்தல்னு பரவாயில்ல, ஒரு பத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல், அதுக்கப்புறம் உள்ளாட்சி மன்ற தேர்தல், அதுக்கப்புறம் நகர்ப்புற தேர்தல், அதுக்கடுத்து வந்து திருப்பி பார்லிமெண்ட் எலெக்ஷன், ஒரு நாலஞ்சு பப்ளிக் எலெக்ஷனே முடிச்சிட்டோம். இது இந்த இதே இதே கூட்டணி தான் நீடிக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஒரு கூட்டணி ஒரு ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு கூட்டம் ஒருத்தர் அடிஷ்னல் தான் வராங்களோ, இதுலேருந்து யாரும் போகல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கமல்ஹாசன் தனியாக இருந்தார், இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் இப்போ வந்துட்டார். ஸோ இது ஆட் ஆகுது கூட மைனஸ் ஆகலை. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த அணிலிருந்து பிரேக் வரும்?
இப்போ இவ்வளோ
ஏதாவது எப்பவுமே சைக்கலாஜிக்கலாக சொல்கிறேன், ஒரு தோல்வின்னு ஏற்பட்டுட்டா தான் ரெண்டாயிரத்தி ஒரு இப்போ இப்போத்துலேருந்து நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏ ஏழு எலெக்ஷன் பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ மிசாலாம் முடிஞ்சு வந்தது. அப்போ ஜனதா கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக, முஸ்லீம் லீக்லாம் கூட்டணி சேர்ந்து நின்னோம். ஒரு நாலு இடம் தான் இந்த கூட்டணி ஜெயிச்சுது. அதனால எல்லாம் பிரேக் ஆகி போனாங்க. போனதனுடைய விளைவு அடுத்த அசம்பிளி எலெக்ஷன் நடக்கும்போது பார்த்திங்கன்னா திமுக தனியாக யாருமே இல்லை, ஒரு கூட்டணி ஒருத்தர் கிடையாது. ஆனால் எம்ஜிஆர் வந்து அப்போ க முதல் முதல்ல எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணுறாரு. நாங்கள் நாற்பத்தெட்டு இடம் தனியாக நின்று ஜெயித்தோம். இந்த கூட்டணியிலே இருந்து பிரேக் ஆகி போனவங்க, அதாவது தோத்துட்டுமே, ஒரே ஒரு திமுக ஜெயிச்சது, மீதி மூணு ஜனதா தான் ஜெயிச்சது. இருந்தாலும் அவங்களும் பிரேக் ஆகி போயிட்டாங்க. அங்கே சென்ட்ரலில் ஜனதா கவர்மெண்ட் வந்துச்சு, பிரேக் ஆகி போயிட்டாங்க. இது மா மார்ச்சில் எலெக்ஷன் நடந்தது, ஜூனில் அசம்பிளி எலெக்ஷன் நடக்குது. மூணு மாதத்துக்குள்ளே எல்லாம் பிரேக் ஆகி போயிட்டாங்க. அந்த ரிசல்ட் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அசம்பிளி எலெக்ஷன் நாங்கள் நாற்பத்தெட்டு இடத்துல தனியாக ஜெயித்தோம். எழுபத்தஞ்சு இடத்துல வெறும் மூவாயிரம் ஓட்டு கீழே தோத்துட்டோம். எங்கள் கூட்டணியில் போன ஜனதா கட்சி பாஞ்சாயிரம் பத்தாயிரம் ஓட்டு வாங்குச்சு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வாங்கினாங்க. இது மாதிரி அவங்க போகாமல் இருந்திருந்தால் இந்த கூட்டணி தான் ஜெயிச்சிருக்கோம், எம்ஜிஆர் ஒருத்தர் இருந்திருக்கவே மாட்டார். இது மாதிரி க கடந்த காலத்தில் சில கூட்டணி எலெக்ஷன் இது மாதிரி தோத்துட்டா உடனே போயிடுவாங்க. ஆனால் இங்கே அப்படி போகிறதுக்குரிய வாய்ப்புகளும் இல்லை. அந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கலாக எதுவும் வரவே இல்லையே சுச்சுவேஷன். பெரிய ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்ஸோ அல்லது வந்து ஃபெயிலியரோ அல்லது எலெக்ஷன் சக்ஸஸோ இல்லை தானே போ இல்லைன்னு போவாங்க. இது எல்லாம் அந்த ரிதம் அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஏன் போக போகிறாங்க?
இல்லை, அப்புறம் ஏன் வந்து கூட்டணி கட்சி தலைவர்களே இந்த பேசுறது எல்லாமே? இப்ப காங்கிரஸ் உடைய தலைவர், இங்க மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை
இது எலெ பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடி அப்படி பேசுனாங்களே. பாச்ச இது இவர் கார்த்தி சிதம்பரம் பேசலையா அதுக்கு முன்னாடி? அதுக்கு முன்னாடி மற்ற தலைவர்கள் பேசலையா? அழகிரி கூட தான் பேசினார் காங்கிரஸ் தலைவர். நாங்கள் வந்து இவ்வளோ ஷேர் கேட்போம் அப்படி இப்படிலாம் பேசினாங்க. ஆனால் ஃபைனல் என்னாச்சு?
அதனால் வந்து
இல்ல, இப்ப அவங்க பேசுறதோட எண்ணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறது சார்? இப்போ அவங்க வந்து யார் சார்ந்தே இருக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படிங்கிறத செல்வ பெருந்தகை சொல்றாரு. கூட்டணி கட்சி கூட்டணியில இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காகவே கூனி குறுகி நிக்க முடியாதுன்னு கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு. இதெல்லாம் வந்து பேசுவாங்க, அப்புறம் வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்னா இந்த பேச்சு ஏன் வருது? எதுக்காக, யாருக்காக நிலைப்பாடா இருக்கு?
இது இது வந்து தொடர்ந்து நடக்கிறது தான், இப்போ இல்லை. எப்போவுமே வந்து அங்கே அந்த கூடாரத்துலேருந்து அப்படி தான் பேசுவாங்க. ஒரு அது வந்து எங்கள் கூட்டணி கட்சி அதனால ஏதாவது சொன்னால் அது அட்வர்ஸ் கமெண்ட் ஆகிடும். அது எல்லாரும் ஊரறிஞ்ச விருத்தம். காங்கிரஸில் அஞ்சாறு குரூப் இருக்கும். ஒரு குரூப் வந்து பேசுவாங்க, அந்த குரூப் இன்டர்னல் குரூப்பில் இருக்கிற அவங்களுடைய டிஃப்ரென்ஸு காட்டுறதுக்காக ஏதாவது அப்படி பேசுவாங்க. ஆனால் இந்த முறை நான் சொல்கிறேன், காங்கிரஸை பொறுத்த மட்டும் மற்ற கட்சிக்கிட்ட இருந்தும் தம ராகுல் காந்தியும் மு க ஸ்டாலின் எடுக்கிற முடிவு தான். அவர் ராகுல் காந்தி தெளிவாக சொல்லிட்டார், எப்போவுமே காங்கிரஸில் இருந்து நேரு காலம் நேரு காலத்துல இருந்து சரி, இந்திரா காந்தி எங்களோட கூட்டணி வச்சுருக்காங்க, சோனியா காந்தி வச்சுருக்காங்க, இதே ராகுல் கூட வச்சார். அப்போல்லாம் வந்து இந்த அண்ணன் தம்பி இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த முறை எமோஷ்னலாக ராகுல் காந்தி மு க ஸ்டாலின் வந்து தன்னுடைய சகோதரன்னு சொல்லிட்டார். ஸோ அடுத்து பா காங்கிரஸ் திமுக பிரச்சனையை பற்றி முடிவு எடுக்கிறதுனா அந்த இரு சகோதரர்கள் தான் எடுக்கணும். இடையில யார் எடுத்தாலும் அது முடிவு வரல. அது திமுகலேருந்து நான் சொன்னால் கூட சரி, அல்லது என்ன மாதிரி இருக்கக்கூடிய முன்னணியில் இருக்கக்கூடிய திமுகலேருந்து காங்கிரஸுக்கு எதிர்பார்த்து சொல்கிற கருத்து அதெல்லாம் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா only that will hold good, அவ்வளோதான்.
ஆனா நீங்க சொல்றீங்க முடிவு இவங்க ரெண்டு பேர் தான் எடுக்கணும், முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் அங்க வந்து ராகுல் காந்தி அவர்களும் அப்படின்னு. அப்படி இருக்கும் போதே அதை மீறி இங்க வந்து பேசுறாங்க அப்படிங்கும்போது இப்ப திமுக தரப்புலேயே அமைச்சர் கே என் நேரு அவர்கள் பேசுனது கூட அது ஒரு பிரச்சனையா இருந்தது, ஒரு சர்ச்சையை கலப்புச்சு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்ட நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த அதே அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலையும் சுமூகமா இருக்கும்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. இது வந்து அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் கிட்ட பேசுற பேச்சா இருக்கு. இதை எப்படி நம்ம பார்க்க முடியும் சார்?
அதாவது எப்பவுமே
முடிவு அப்படி இருந்தாலும் தொண்டர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும்?
அது தொண்டர்கள்ட்ட அப்படி தான் பேசி ஆகணும் சில நேரங்களில். காரணம் என்னென்னா, திமுக இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி இருக்குது. ஒரு நூற்றி ஐம்பது இரநூ நூற்றி அறுபது நூற்றி எழுபது சீட்டு தான் நிற்க போகிறோம். எங்கே இருக்கக்கூடிய அறுபது சீட்டு கூட்டணிக்கு தான் கொடுத்தாகணும். அது இப்போயே சொல்லிட்டிங்கன்னா அங்கே வந்து தொண்டர்கள் வந்து சோர்வடைஞ்சிருவாங்க. அதனால இந்த தொண்டர்கள் சோர்வடையாமல் இருக்கிறதுக்கு இப்போ திருச்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு சீட் காங்கிரஸுக்கு போயிருக்கோம்.
அல்லது கூட்டணி கட்சிக்கு போயிருக்கும். ஸோ தொண்டர்கள் மத்தியில் தொடர்ந்து அவங்களுக்கே போகிறோம், நம்ம ஏன் வேலை செய்யணுன்ற அந்த மாதிரி சில நடக்குது. சில சுதந்திர தொகுதிகள் தொடர்ந்து கூட்டணிக்கு கொடுக்கறதுனால கட்சியில் இருக்கவங்களாம் சோர்வடைஞ்சிடறாங்க. அதனால ஒரு பாலிசி தவறமாக அது சில சேஞ்சஸ் கூட அந்த மாதிரி சேஞ்சஸ் வரும். போன பார்லிமெண்ட் எலெக்ஷன் கூட பார்த்தோம், காங்கிரஸுக்கு ஒதுக்குந்து அப்படியே கொடுத்துடல, ரெண்டு மூணு மாற்றி நாங்கள் நிறுத்தினோம். அதே மாதிரி அசம்பிளி எலெக்ஷனும் சிலதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா தொடர்ந்து கூட்டணிக்கு கொடுத்துட்டா எங்கள் கட்சி ஒரு பெரிய கட்சி, அதில் இருக்கிறவங்களாம் சோர்வடைஞ்சிடக்கூடாது. அதனால் அது மாதிரி சேஞ்சஸ் வரும். அப்படி அப்படி வர்றபோது அந்த தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக எங்களுக்குள்ளே பேசிக்கிற பேச்சு தான், பொது மேடையில் பேசலை. நேரு வந்து பொது மேடையிலையோ ப்ரெஸ்லையோ சொல்லியிருந்தாருன்னா அது வந்து தலைவர் அதை கொடுத்து கூப்பிட்டு விசாரிச்சுப்பார். இது நமக்குள்ளே பேசிக்கிற போது நாம கூட தான் சொல்கிறோம், நம்ம நம்ம ஒருத்தர் யார் தயவுலையும் இல்லாமல் தன்னந்தனியாக இருக்க வேண்டும், நம்முடைய பலத்தை காட்ட வேண்டும் அப்படின்னு பேசுகிறது கேடரை உற்சாகப்படுத்துறது தானே தவிர அதுவே வந்து கூட்டணிக்கு அதுக்கு ஒப்பிட்டே பேசக்கூடாது. ஒரு கட்சி, அதாவது அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற அப்படி தான் பேசுவாங்க, நாம் தனியாக அந்த மாதிரி அந்த மாதிரி பேசுகிறாங்க. அதனால் அதெல்லாம் வந்து கூட்டணியோடு பேசுகிற போது வராது. கூட்டணியோடு வரும்போது வேறு மோட் ஆஃப் அப்ரோச்சே வேறு, அது மோட் ஆஃப் நெகோசியேஷனே வேறு. ஆனால் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இது போன பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடியே தான் இப்படி தானே பேசுனாங்க. பெரிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் பல பேரும் பேசுனாங்க, மற்ற கட்சியில் இருக்கிறவங்க கூட பேசுனாங்க. அதனால் வந்து அப்புறம் சரியாயிடுச்சுல்ல.
அப்ப திமுக தொண்டர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கு சார்? நம்ம பலமா இருக்கிறோம், நம்ம ஏன் கூட்டணி கட்சிகளுக்கு இவ்வளவு சீட்டு கொடுத்து ஒதுக்கி இவ்வளவு பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கா? தனியா நின்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கா இன்னும்?
அது எல்லாரும் சொல்லுவாங்க, அது சொல்லுவாங்க. இது வந்து அதான் லீடர்ஸ் எடுக்கிற முடிவு. லீடர்ஸ் அப்படி தான் எடுத்தாங்க. ஏன்னா உதாரணம் சொன்னால் அறுபத்தேழில் திமுக தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தது. ஐம்பது இடங்களில் அறுபத்தி ரெண்டில் வெற்றி பெற்று அறுபத்தேழில் இந்தியர் போராட்டத்துக்கு பிறகு திமுக தான் பெரிய ஸ்ட்ரென்த் இருந்தது. அதனால் அண்ணா வந்து கூட்டணி அமைச்சார். சீபா ஆதித்தனார் நாம் தமிழர் கட்சி வச்சிருந்தார். அந்த கட்சிக்கு ஒன்றுமே கிடையாது. இருந்தாலும் அண்ணா அந்த நாம் தமிழர் கட்சி கூட்டணி சேர்ந்தார். மாப்போசிக்கும் அவருடைய தமிழரசு கட்சிக்கு பெரிய ஆதரவு ஒன்றும் கிடையாது அறுபத்தேழு. இருந்தாலும் அந்த மாப்போசியும் அண்ணா அழைச்சிக்கிட்டார். அது மாதிரி சுதந்திரா பார்ட்டிக்கும் பெருசாக இங்கே ஒன்றும் செல்வாக்கு இல்லை. அது வந்து அதாவது வந்து ஒன்று ஒன்றும் சேர்ந்தால் ரெண்டாகும், அதுதான் கணக்கு. அது அரித்மெட்டிக் தான். எலெக்ஷனில் வந்து அரித்மெட்டிக் தான். இப்போது நாற்பத்தொம்போது ஓட்டு இல்லை, நாற்பத்தொம்போது ஓட்டு வாங்கிட்டு ஐம்பத்தொன்று இன்னொருத்தர் வாங்கிட்டா அதான் ஜெயிப்பாங்க.
ஆனா இங்க ஒண்ணு ஒண்ணு மூணு ஆகுது சார்.
அந்த ஐம்பத்தொன்றுக்கு இது நம்ம நாற்பத்தொம்போது தானே வாங்குகிறோம், அது ஒன்று தானே, அது ரெண்டு தானேன்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டோன்னு வச்சுங்க. இந்த மூணு இங்கே வந்தால் நாங்கள் ஐம்பத்தி ரெண்டாயிரம் இல்லை, அது ஐம்பது நாற்பத்தொம்போதாயிரம் தானே. அந்த கேல்குலேஷன் தான் லீடர்ஸ் எடுப்பாங்க.
அதனால் எந்த கட்சிக்கு செல்வாக்கு இருக்குதுன்றதை பற்றிலாம் இல்லை. அது சில கட்சிகளை வச்சு அது மாதிரி அண்ணாவே பண்ணார். அந்த வழிகாட்டுதல் தான் கலைஞரும் பண்ணார். ஒன்றுமே இல்லாத கட்சி சிங்கிள் மேனாக இருந்தவங்களுக்கு கூட உதயசூரியனை கொடுத்தா நான் கலைஞர் நிற்க வச்சார். அதே மாதிரி அளவில் தான் தளபதி மு க ஸ்டாலினும் எந்த கட்சியும் விடக்கூடாது, கூட்டணிக்கு வந்துட்டு கூட விடக்கூடாது, அதை வந்து கீப் பண்ணணுன்றதுக்காக அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குதா இல்லையா அதுக்கெல்லாம் போகிறதே கிடையாது. சில தொகுதிகளை பார்த்திங்கன்னா ஒரு நாங்கள் கொடுத்த கே கட்சி கேண்டிடேட்டுக்கு ஒன்றுமே இருக்காது, முழுக்க முழுக்க நாங்கள் தான் செய்கிறோம். இருந்தாலும் அந்த ஏன்
செலவு முதற்கொண்டு செலவு முதற்கொண்டு தொண்டர்கள் வேலை செய்யறது முதற்கொண்டு.
எல்லாமே எங்கள் கட்சி தொண்டர்களுக்கு நாங்கள் கொடுத்து தான் ஆகிறோம். அது மாதிரி ஒன்றுமே இருக்காது, ஒரு செல்வாக்குமே இருக்காது, நெக்லிஜிபிள் செக்ஷன் தான் இருக்கும், ஓட்டு இருக்கும். இருந்தாலும் நாங்கள் கொடுத்து வேலை செய்கிறோன்னா செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குதுன்னா அப்போ கொஞ்சம் சலிப்பு கட்சிக்காரனுக்கு வரதான் செய்யும். அவனை திருப்திப்படுத்துறதுக்காக இப்படி பேசிதான் ஆகணும், அது வழி இல்லை.
அப்போ திமுகவுக்கு கூட்டணி தான் பலமா இருக்குதா? கூட்டணி தான் அதோடைய பலமே, கூட்டணி அப்படிங்கிற மாதிரி இருக்குதா?
கூட்டு கூட்டணி திமுக மிகப்பெரிய கட்சி. அது அண்ணா காலத்துலேருந்து நான் சொல்கிறேனே, அண்ணா கடைபி என்ன கடைபிடித்தாரோ அதே அடிப்படையில் தான் நாங்கள் மிகப்பெரிய வெற்றி வந்து எழுபத்தொன்னில் பெற்றோம். அப்போ கூட கூட்டணி இல்லாமல் நாங்கள் போகல. காங்கிரஸுக்கு ஒன்றுமே ஒரு சீட்டு கூட காங்கிரஸ் நிற்கல. அப்போது எம்எல்ஏக்கு ஒரு பத்து எம்பி சீட்டு கொடுத்து காங்கிரஸ். அப்போ காமராஜ் தான் ஆள் ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. காமராஜர் ராஜாஜியும் பவர்ஃபுல். இந்திரா காங்கிரஸுக்கு ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி இருக்கிற எல்லா தலைவர்களும் இப்போ காங்கிரஸில் இருக்கிற அத்தனை முக்கிய தலைவர்கள் பூரா அப்போ அங்கே தான் இருந்தாங்க. இருந்தாலும் நாங்கள் அப்போ வந்து விடலையே, காங்கிரஸை வச்சுக்கிட்டு தானே பண்ணோம். அந்த மாதிரி ஒரு ஒரு தேர்தலுக்கும் ஒரு ஒரு யூகங்கள் வரும். இந்த எலெக்ஷனில் எம் எம்பி எலெக்ஷனில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணோம். அதில் யாருக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது யாருக்கு இல்லைன்ற ஆஸ்பெக்டுக்கே போகல. எல்லாம் கூட்டம் அஞ்சு கவரெல்லாம் சேர்ந்து குத்தணுன்றது தானே தவிர அதில் ஒரு சுண்டு சுண்டு விரல் மட்டும் போட்டாலும் போஸ்ட் கவுண்ட் குறைஞ்சிடும். இது சுண்டு விரல் தானே நம்ம சொல்லக்கூடாது. அப்போ சுண்டு விரலும் தெரியல, எல்லா விரலும் முக்கியன்றத கையில் அந்த பலத்தோடு தளபதி நிற்கணும்னு நினைக்கிறார்.
இப்போ திருமா அவர்கள் கூட இந்த மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு நடத்த போறோம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மகளிர் அணி சார்பில் அக்டோபர் இரண்டாம் தேதி அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. அதற்கு அதிமுகவுக்கும் அவர் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறார். இது எப்படி சார்? அது இந்த ஒழிப்பு மாநாடுல இது அதிமுக திமுக எல்லாருக்குமே இதுல உடன்பாடு இருக்குங்கிற அடிப்படையில அழைத்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதுல உங்களுக்கான உடன்பாடு இருக்குதா?
அதாவது எங்களுக்கு இதில் உடன்பாடு உண்டு. காரணம் என்ன, இதை ரொம்ப பேர் புரிஞ்சிக்காமல் பேசுகிறாங்க. ஏன்னா வருஷம் ஒரு ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. மதுவிலக்கை கைவிடுற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் திமுகவில் எம்ஜிஆர் எங்கள் கூட கட்சியினுடைய பொருளாளர் இருந்தார்.
அப்போ வந்து எங்கே பார்த்தாலும் இந்த கள்ளச்சாராயத்தில் பாதி பேர் விஷ சாராயம் குடிச்சு செத்தவங்க, எங்கள் பஞ்சு பஞ்சாக செத்துக்கிட்டு இருந்தாங்க. சென்னையிலேயே பல இடங்கள், ரோட்டரி நகர், அயனாவரம், இப்படியெல்லாம் நிறைய செத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இதுக்கு ஒரு முடிவு கட்டின காரணம், தமிழ்நாட்டுடைய டோப்போகிராஃபி ஒரு ஒரு ஐலண்டு மாதிரி ஆகிப்போச்சு, தீவு மாதிரி ஆகிப்போச்சு. எல்லா பக்கத்துலேயும் வந்து இந்த தமிழ்நாட்டை சுற்றி இருக்கிற பாண்டிச்சேரியில் ம மது விலக்கு கிடையாது, இந்த பக்கத்தில் ஆந்திராவில் மது விலக்கு கிடையாது, கேரளாவில் மது விலக்கு கிடையாது, கர்நாடகாவில் கிடையாது. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து இப்போது நீங்கள்லாம் ஒரு காலத்தில் எழுபத்தி ரெண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை இன்றைக்கி ச சனிக்கிழமை இப்போ வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்கு தொங்கிக்கிட்டு போவாங்க பஸ்ஸில். காரணம் என்னென்னா எல்லாம் அங்கே போய் செட்டில் ஆகிட்டு அந்த ஊரில் இருக்கிறவங்க ரொம்ப குடிக்க மாட்டான், இங்கேருந்து போக தான் குடிச்சு அங்கே ரோட்டில் படுத்து கிடப்பான். நான் கண் கூட நாங்கள் பார்த்துருக்கோம் அந்த காலத்தில். இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தெரியாமல் பேசுகிறாங்க. ஏன்னா இதெல்லாம் நடந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சு. இதெல்லாம் பார்த்தவங்க ஒரு எழுபத்து வயசு, எழுபது எழுபத்தி எங்களை போல ஒரு எழுபத்தஞ்சு எழுபத்தெட்டு வயசு தாண்டினவங்களுக்கு தான் இதெல்லாம் கடந்த கால இது நினைவுகள் வரும், இது தெரியும். அதனால் பேசுகிறாங்க வாய்க்கு வந்தபடி. அப்போது எம்ஜிஆர் கட்சியினுடைய பொருளாளராக இருந்தார், கலைஞர் தலைவர், நாவலர் பொதுச்செயலாளர். இதே ஏஎம் ராஜேஸ்வரியெல்லாம் பொதுக்குழு கூட்டம் வச்சு அந்த கூட்டத்தில் தான் முடிவு பண்ணுறாங்க, இந்த மாதிரி தொடர்ந்து நடக்குது. இது இப்போ வந்து மது விலக்கை தள்ளி வச்சுட்டு அதே நேரத்தில் மதுவை ஒழிப்பு பிரச்சார மது எதிர்ப்பு பிரச்சார குழுவிலே ஒரு குழு கலைஞர் அமைச்சார். அந்த குழுக்கு தலைவர் எம்ஜிஆர் தான் திமுகவில். அதில் யார் யாருக்கு குடிப்பழக்கம் இல்லையோ அவங்களெல்லாம் குழுவில் போட்டிருந்தார். மதுரை முத்து குடிக்க மாட்டார், அவர் ஒரு உறுப்பினர். சிவிஎம் அண்ணாமலை இப்போ உயிரோடு இருக்கிறார், நம்ம தஞ்சாவூரில் எல் கணேசன், அவர் ஒரு உறுப்பினர். மகளிரில் புதுக்கோட்டை தமிழரசின்னு இன்னொருத்தர் யாருன்னு எனக்கு சரியாக நினைவில்லை, ஏன்னா வருஷம் ஜாஸ்தி ஆகிப்போச்சு. ஆக இதுக்கெல்லாம் எங்களுக்கு பசுமையாக நினைவு மாதிரி எங்களை போன்ற ஒரு அறுபது வருஷமாக இந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்குலாம் தான் தெரியும். புதுசாக வந்தவங்களுக்கும் தெரியாது, புதுசாக அரசியலுக்கு வந்தவங்களுக்கும் தெரியாது. அதனால் பேசுகிறாங்க. அந்த குழு எம்ஜிஆருடைய தலைமையில் போட்டு அந்த பிரச்சாரம் செய்யணும், அண்ணா சமாதிக்கு முன்னாடி போய் எல்லோரும் உறுதிமொழி எடுக்கணும், மது அருந்த மாட்டோம் அப்படி ஆரம்பித்தது தான் திமுகவில். That whole skill till date. இதை வந்து அதை மது குடிக்கணும்னு யாரும் சொல்கிறதே இல்லை. அதனால தான் மது மாட்டிலே கூட அப்புறம் மதுக்கு எதிர்ப்பான பிரச்சாரம் தான் போகிறாங்க. குடி குடிக்க கெடுக்கும் அப்படியெல்லாம் தானே போ போட்டு வச்சுருக்காங்க. அதனால் இது ஒரு பிரச்சாரத்துக்கு நாங்கள் தான் முதல்ல வித்துட்டு வரணும். அதே இப்போ பத்து இன்றைக்கு வந்து திருமாவளவன் செய்யணும்னு நினைக்கிறார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் உண்டு. அவர் சக்ஸஸ் ஆகட்டும், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அவரை வந்து எடப்பாடி கொடுத்ததை பற்றி நான் ஒன்றும் கருத்து கருத்து சொல்ல விரும்பல.
ஒரு இந்த மாதிரி இப்போ பொது பிரச்சனைகளுக்கு நாங்கள் நான் கூட தான் கலைஞருடைய நாணய வெளியீட்டுக்கு எடப்பாடி வீட்டுக்கு போய் எங்கள் கட்சியினுடைய முக்கிய பிரமுகர் தலைமை நிலை செயலாளருக்கு அனுப்பி கொடுக்க சொன்னோம். அவருக்கு இன்விடேஷன் கொடுத்துட்டு வந்தோம். அதனால் அழைப்பு கொடுத்துருக்கிறார்கள். அதை பற்றி நாங்கள் ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும்
சரி சார். ஆக மொத்தம் இந்த கூட்டணியில திருமா ஒரு பக்கம் இந்த மாநாடு அப்படிங்கிறது, காங்கிரஸ் பேசுறது, கம்யூனிஸ்டுகள் வந்து மின் கட்டண உயர்வுங்கிற போராட்டம், இது எவ்வளவு எடுத்தாலும் கடைசியில கூட்டணின்னு வரும்போது அவங்க திமுகவுக்குள்ளதான் இருப்பாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இருப்பாங்க நிச்சயம். ஒன்று ஒரே ஒரு தான் சொல்கிறேன். பக்கத்தில் இருக்கிற கேரளா காங்கிரஸ் தான் அங்கே பிரதான எதிரி மார்க்சிஸ்ட்டுக்கு. இங்கே ரெண்டு பேரும் ஒரே பிளாட்ஃபார்மில் தான் இருக்காங்க. அதாவது லீட் பண்ணுறவருடைய கெப்பாசிட்டி பொறுத்து இருக்குது. தளபதியாக எல்லாரும் அரவணைச்சு போகிறாரு, எல்லாரும் ஒன்றா இருக்கிறாங்க. இன்னைக்கு டேட் வரல எந்த பிரச்சனையும் இல்லை, இனியும் இருக்காது. ஆனால் இதில் ஏதாவது செய்யணும்னு அவங்கவுங்க ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நினைக்கிறவங்க தான் நாலு பருவம் பிரிஞ்சு போகிறாங்க. எடப்பாடி பெருசாக பேசுகிறார்ல, அவருடைய கேம்ப்பு தானே இப்போ நாலாக பிரிஞ்சிருக்கு, அவங்க கேம்ப்பு தான் பிரிஞ்சிருக்கு. பிஜேபி எங்களை எதிர்க்கணும்னு நினைக்குது, அங்கேயும் ரெண்டு கோஷ்டி வந்துடுச்சு. அதனால் we are going strong, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி சார்.
ஏன் காரணம், எங்களுக்கு ஒற்றை லீடர்ஷிப், ஒன் மேன், ஒரே லீடர் தான். அதனால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்குறோம். அங்கங்கே கோஷ்டிகள் அந்தந்த கட்சியில் இருக்கிறதுனால அதுக்கு பிரிஞ்சு நிற்கிறாங்க.
சரி, ஆனா ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க சார். இப்ப அவங்களுடைய சீட்டு பேரத்துக்காகவோ தாங்க இன்னும் தங்களுடைய இருப்பை காட்டிக்கிறதுக்கோ கூட்டணி கட்சிகள் இது போன்று பேசுவது சகஜம் அப்படிங்கிற கருத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
அதை பற்றி நான் சொன்னால் அது அவ்வளோ அஃபன் பண்ணுற மாதிரி ஆகிடும். உங்கள் முடிவுக்கே விட்டுறேன்.
சரி சார். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டுக்கு போகும்போது அமைச்சரவையில் மாற்றம் இருக்குமா அப்படின்னு கேட்டதற்கு மாறுதல் ஒன்றே மாறாதது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனாரு. அந்த கியூரியாசிட்டி இன்னமும் இருக்கு.
இல்லை, இன்னொன்று சொன்னார், வெயிட் அண்ட் சீனர், வெயிட் அண்ட் சி. இந்த ரெண்டு நாள் தான் இருக்குது.
சரி, அதே மாதிரி பழுக்கிறதுக்கும் துணை முதல்வராக உதயநிதி அவர்கள் எப்ப ஆவாங்கன்னு கேட்கறதுக்கும் இன்னும் பழுக்கவில்லை அப்படின்னாரு.
ரைட்.
அதுவும் அவர் வந்ததற்கு பிறகுதானா சார்? ஏதாவது இண்டிகேஷன் இருக்கா?
பழுத்ததா இல்லையான்னு மரத்தில் பார்த்து பறிக்கிற உரிமை அவருக்கு மட்டுமே உண்டு அந்த பழத்தை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.